Hi all, welcome back to our channel englishmine. I am Sharfudeen, who travels the path of making you expert in English. இது ஆங்கில சுரங்கம், அல்லலாம் வாங்க. அனைத்தையும் அல்ல நமது englishmine சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. இது நமது englishmine சேனலின் கேள்வி பதில் பகுதி. திரு ஆனந்த் என்பவருடைய கேள்விக்கு பதிலாக வருவதுதான் இந்த வீடியோ. அவருடைய கேள்வி என்ன? இதுதான் அவங்களுடைய கேள்வி. இவ்வளோ பெரிய கேள்வியா அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்களுடைய சந்தேகத்தை தெளிவாக எழுதி கேள்வியை கேட்டிருக்காங்க. அது என்ன கேள்வின்னு கொஞ்சம் கவனமாக பாருங்கள். I saw the sun. நான் சூரியனை பார்த்தேன். It was rising in the east. அது கிழக்கில் உதித்து கொண்டிருந்தது. I saw the sun which was rising in the east. கிழக்கில் உதித்து கொண்டிருந்த சூரியனை நான் பார்த்தேன். I saw the rising sun in the east. நான் கிழக்கில் உதித்து கொண்டிருந்த சூரியனை பார்த்தேன் என்று சொல்லும்போது வெளிப்படையாக டென்ஸ் தெரிகிறது. ரைசிங் ஐஎன்ஜி கண்டினியூஸ் டென்ஸில் வரலாம். அதனால வெளிப்படையாக டென்ஸ் தெரிகிறது. ஆனால் நான் கிழக்கில் உதிக்கிற அல்லது உதித்து கொண்டிருக்கிற சூரியனை பார்த்தேன் என சொல்லலாமா? உதிக்கிற ப்ரெசன்ட் டென்ஸில் அல்லது உதித்து கொண்டிருக்கிற ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் சொல்லலாமா என்பதாக கேட்டிருக்காங்க. அடுத்து தொடர்ந்து present participle adjective-ஆக வரும் பொழுது எப்படி டென்ஸை கண்டுபிடிப்பது? இதுதான் உங்களுடைய கேள்வி. இந்த ரைசிங் என்பது present participle, இது சன் என்கிற நவுனுக்கு adjective-ஆக வந்திருக்கு. அப்படி வரும்போது அதில் உள்ள டென்ஸை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு கேட்டிருக்காங்க. போன வீடியோவில் நான் இந்த கேள்வியை கேட்டிருந்தேன். செம்பருத்தி சுந்தர், அபினவ் சந்தர் ரெண்டே பேர் தான் ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. நல்லா ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. அபினவ் சந்தர் இன்னும் நல்லாவே ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. மற்றவங்க ஏன் ஆன்சர் பண்ணலை? சரியா தப்போ ஆன்சர் பண்ணிடணும். அப்போ தான் ஆன்சர் வீடியோ வரும்பொழுது நாம் சொன்னது சரியா தப்பா அல்லது வேறு என்னமோ இருக்கா அப்படின்னு ஆர்வத்தோடு அந்த வீடியோவை பார்க்க தோணும். அப்படி யார் ஆர்வத்தோடு அந்த வீடியோ பார்க்குறாங்களோ அவங்க மற்றவங்கள விட நிறையா கற்றுக்குவாங்க. இதுக்கான ஆன்சரை இப்போ பார்ப்போம். முதல்ல என்ன இருக்குது? I saw the sun. நான் சூரியனை பார்த்தேன். சரிதான். அடுத்தது it was rising in the east. அது கிழக்கில் உதித்து கொண்டிருந்தது. அதுவும் சரிதான்.
அடுத்த சென்டென்ஸ், இந்த ரெண்டு சென்டென்ஸையும் இணைச்சு இதை எழுதியிருக்காங்க. அதாவது த சன் என்கிற நவுனுக்கு இந்த கிளாஸை adjective கிளாஸை இணைச்சு I saw the sun which was rising in the east. கிழக்கில் உதித்து கொண்டிருந்த சூரியனை நான் பார்த்தேன். இதுவும் சரிதான். அடுத்தது I saw the rising sun in the east. நான் கிழக்கில் உதித்து கொண்டிருந்த சூரியனை பார்த்தேன். இங்கே இந்த இங்கிலீஷ் சென்டென்ஸ் கரெக்ட். ஆனால் தமிழில் உதித்து கொண்டிருந்த சூரியன் என்பது தப்பு. ரைசிங் சன் இதுக்கு தமிழில் உதய சூரியன் என்பதுதான் சரி. ஆனால் இவங்க ரைசிங் என்பதை கண்டினியூஸ் டென்ஸாக நினச்சி டென்ஸ் வெளிப்படையாக தெரிகிறது, அதனால் உதிக்கிற சூரியன், உதித்து கொண்டிருக்கிற சூரியன் என்பதாக ப்ரெசன்ட் டென்ஸ் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்லாம் சொல்லலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் என்ன? எப்போ ஒரு presentparticiple ஒரு நவுனுக்கு adjective-ஆக வருமோ அப்போ அதுக்கு டென்ஸ் கிடையாது. இங்கே சன் என்கிற நவுனுக்கு ரைசிங் என்கிற presentparticiple adjective-ஆக வந்திருக்கிறது, அதனால் அதுக்கு டென்ஸ் கிடையாது. அதாவது உதித்து கொண்டிருந்த, உதிக்கிற, உதித்து கொண்டிருக்கிற இந்த மாதிரியான டென்ஸுகள்லாம் அங்கே வராது. அடுத்து இந்த கேள்விக்கான பதிலும் அதுவே தான். presentparticiple ஆனது adjective-ஆக வரும்போது எப்படி டென்ஸை கண்டுபிடிப்பது? அதாவது இந்த presentparticiple ஆனது adjective-ஆக வரும்பொழுது எப்படி டென்ஸை கண்டுபிடிப்பது? presentparticiple adjective-ஆக வரும்போது அதுக்கு டென்ஸே கிடையாது, அதனால அதை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இதை இனிமே எந்த சந்தேகமுமே வராத அளவுக்கு எப்படி ஈஸியாக புரிஞ்சுக்கலாம்? இங்கே பாருங்க, good man, happy man, beautiful man. இங்கே குட், ஹாப்பி, பியூட்டிஃபுல் இதெல்லாம் அட்ஜெக்டிவ்ஸ். இந்த அட்ஜெக்டிவ்ஸ் என்ன டென்ஸ்ன்னு கேட்போமா? கேட்க மாட்டோம். ஏன்? ஏன்னா அட்ஜெக்டிவ்ஸுக்கு டென்சஸ் கிடையாது. அதே போல தான் இந்த அட்ஜெக்டிவோட இடத்துல ஒரு presentparticiple adjective-ஆக வந்தாலும் அதுக்கும் டென்சஸ் கிடையாது. பாருங்க, washing machine, drinking water, running bus. இங்கே வாஷிங், ட்ரிங்கிங், ரன்னிங் இது எல்லாமே presentparticiple presentparticiple adjective-ஆக வந்திருக்கிறது. அப்போ அவைகளுக்கு டென்சஸ் கிடையாது. அதே போல தான் இங்கே ரைசிங் சன், இந்த ரைசிங் என்கிற presentparticiple சன் என்கிற நவுனுக்கு adjective-ஆக வந்திருக்கிறது. ஆகவே அதற்கும் டென்சஸ் கிடையாது.
ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிளை பற்றி தெளிவாக கற்றுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை பாருங்கள். அதனுடைய லிங்க் மேலே இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்கப்பட்டிருக்கு.
Present participle adjective-ஆக வருவது பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை பாருங்கள். அதனுடைய லிங்க் மேலே இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு.
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வரக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்து அடைவதற்காக யாராவது நமது englishmine சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஆங்கில சுரங்கம், சர்ஃபுதீன் எம். சந்திப்போம்.